நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்து சொல்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அவங்களுடைய பிளாட்ஃபார்ம் பயன்படுத்திக்குவாங்க. நான் என்னுடைய கருத்தை சொல்கிறதுக்கு தான் அந்த வீடியோ பேசியிருக்கேன். நேரம் இருந்தால் பொறுமை இருந்தால் கவனிங்க. என்னப்பா தம்பி ஆரம்பிக்கும் முன்னே டிஸ்க்ளைமர் போட்டுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இப்போ பேச போகிற விஷயம் கொஞ்சம் விவகாரமான விஷயங்க, அதனால் டிஸ்க்ளைமர் போட்டு ஆரம்பித்து விடுவோம். இதெல்லாம் சிக்கலை வந்து நம்ம அண்ணங்க கோவப்பட்டு கமெண்ட்டில் கடிச்சு வச்சுருவாங்க என்னைய. சரி, விஷயம் என்னென்னா, naam tamilar கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் எந்த தொகுதியில் போட்டியிடலாம் அப்படின்ற கருத்து பற்றி தான் இன்றைக்கி நம்ம என் மன ஓட்டங்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். சரி, உங்களுக்கு ஒரு தொகுதி பிடிச்ச தொகுதி இருக்கும். அந்த தொகுதியை பற்றி நீங்கள் கமெண்டில் சொல்லியிருப்பீங்க. அந்த தொகுதி என்னவாக இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அந்த தொகுதியை பற்றின விரிவான அலசலையும் தொடர்ந்து நம்ம பேசுவோம். சரி, இப்போது அண்ணன் சீமான் அவர்களுடைய அரசியல் பயணம் உங்களுக்கு தெரியாது இல்லை, தனிச்சே நிற்பேன், அதுதான் என் முடிவு. வெற்றி தோல்வியில் அங்கே முக்கியம் இல்லை, என் பயணம் தனித்தே, அது வெல்றதும் தோல் தோற்கிறது மக்கள் முடிவு பண்ணட்டும்பா அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் நிற்கிறாரு. தேர்தல் களத்தில் மக்களும் அதுக்கு வாக்குகளை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. கருத்து சரி, வாக்களிக்கிறேன் அப்படின்னு வாக்களிக்கிறாங்க. சில பேர் இதெல்லாம் வெல்லக்கூடிய கட்சி இல்லைங்க, நாங்கள் இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் இதெல்லாத்தையும் தாண்டி அண்ணன் சீமான் அவர்கள் சற்றும் தளராமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் தனித்தே போட்டியிடுறார். எந்த கட்சியோடும் கூட்டணி கிடையாது. அப்போ இந்த முடிவு எடுத்திருக்கிற அண்ணன் சீமான் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் அப்படின்ற கேள்வி வருது. அதில் தாண்டி எந்த தொகுதியில் போட்டியிட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அப்போ அண்ணன் போட்டியிட்ட திருவொற்றியூர் நிலவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கலவரமாக தான் இருக்குது. அங்கே அண்ணன் போட்டியிட்டால் படுதோல்வி தான். அதில் மாற்றம் இருக்குதா? மாற்றம் இல்லை. ஏன் அதில் போட்டியிட்டால் தோல்வின்னு நினைக்கிறீங்க தம்பி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் முதல்ல எவ்வளவு வாக்குகள் வாங்கினா வெற்றி பெறலாம் அப்படின்ற விஷயத்தை முதல்ல நாம் யோசிக்க வேண்டும். இந்த இடத்துல நான் உங்களுக்கு பயங்கரமான த்ரில்லர் கொண்டு வர்றேன்னு சொன்ன மாதிரியே, கவுண்டமணி காமெடி சொன்ன மாதிரியே இப்போ நீங்கள் என் மேலே கோவப்படுவீங்க. ஆனால் உண்மை என்னென்னா, திருவொற்றியூர் தொகுதியில் அண்ணன் சீமான் அவர்கள் தோ போட்டியிட்டால் வெற்றி கிடைக்காது. காரணம் என்னென்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெறதுக்கு ஒரு நாலு அஞ்சு பேர் போட்டியிடறதா வச்சுக்கிடுவோம். ஒரு ஃபேமஸான கட்சியில் திமுக ஒரு அணி, அதிமுக ஒரு அணி, அப்புறம் naam tamilar ஒரு அணி, பிஜேபி ஒரு அணி, அதுக்கப்புறம் புதிதாக கட்சி துவங்கி வைத்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் ஒரு அணி. இப்போ அஞ்சு டீமாக போட்டியிடுறதா வச்சுக்கிடுவோம் வர்ற தேர்தலில். அது போக சுயேட்சை வேட்பாளரும் போட்டியிடுவாங்க. அது ஏற்கனவே ஸ்டார் கேண்டிடேட் போட்டியிடுறாங்கன்னா அந்த கட்சி அந்த தொகுதியில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு கட்சிகளுமே தனக்கான சுயேட்சை வேட்பாளர்கள் பத்து பேர் இறக்கி விடும். அப்படி இருக்கிற பொழுது சுயேட்சை வேட்பாளர் எண்ணிக்கையும் கூடும். இப்போ இந்த குழப்பத்தில் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருமே எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க அப்படின்றதான் இங்கே பிரச்சனையாக இருக்கும். அதையும் தாண்டி எவ்வளவு வாக்குகள் வாங்கினா டெபாசிட் வாங்கிடலாம் அப்படின்ற குழப்பமும் இருக்கும்.
இது இருக்குமா? இதில் வேடிக்கை என்னென்னா, சில பேர் ஓட்டே போட மாட்டாங்க, சில பேர் நோட்டாவுக்கு தான் போடணும் அடம் பிடிச்சி ஸ்டார் கேண்டிடேட் நிற்கிற தொகுதியிலே பார்த்து நோட்டாவில் ஓட்டு போடுவான். எதுக்குன்னா அவர் நோட்டாவுக்கும் கீழே ஓட்டு வாங்கிட்டாருங்க அப்படின்னு சொல்கிறது இவனுக்கு ஒரு பெருமை. நான் ஆட்டோவில் ஓட்டாவில் ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்கிறது. அது சில மெண்டல்கள் இருக்குது, அந்த வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ எந்த தொகுதியாக இருந்தாலும் naam tamilar கட்சியுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறதற்கு குறைந்தபட்சம் ஐம்பத்தையாயிரம் வாக்குகள் வேணும். ஐம்பது ஐம்பதாயிரத்துலேருந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு வேணும் ஆவரேஜாக தேவைப்படுது. இது எந்த தொகுதியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் பெரிய மக்கள் தொகை கொண்ட தொகுதியாக தான் சிறிய மக்கள் தொகை கொண்ட தொகுதிக்கு இந்த நிலைமை. ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஓட்டு, நாற்பத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு ஆவரேஜாக இருந்தால் வெற்றி பெறலாம். இதுதான் நிலைமை. இப்போ என் பாயிண்டை நீங்கள் கேட்ச் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ திருவொற்றியூர் தொகுதியில் இவ்வளோ வாக்குகள் வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதா? ஏன்னா அஞ்சு முனை போட்டி இருந்தால்தான் இந்த இது. சப்போஸ் வந்து பிஜேபி ஒரு அணியாக நிற்கலை, பிஜேபி ப்ளஸ் அதிமுக கூட்டணி நிற்குது அப்படின்னு சொன்னால் ஐம்பத்தஞ்சாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் போக வேண்டியிருக்கும், அறுபத்தஞ்சாயிரம் போக வேண்டியிருக்கும், ஒரு பத்தாயிரம் எக்ஸ்ட்ரா போக வேண்டியிருக்கும். இதுதான் ரியல் ஃபேக்ட் நான் சொல்கிறது. இப்போ இப்படி இருந்தால் எம்எல்ஏ ஆயிரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆம். ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிட்ட முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவங்க ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு தான் வாங்கினாங்க முதலமைச்சர் ஆகிறதுக்காக. அப்போ முதலமைச்சர் வேட்பாளரே அவ்வளோதான் ஓட்டு வாங்குற சூழல் இருக்குது. ஏன்னா தொகுதியினுடைய மக்கள் தொகை எவ்வளவு, எவ்வளோ பேர் நோட்டாவில் போட போகிறான் இருக்குது, சுயேட்சை போட போகிறாங்க, எதிரணி போட்டி இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி ஓட்டே போடாதவங்கன்னு ஒரு கூட்டம் இருக்குது. எவனுமே தட்டி கேட்க மாட்டல அவன்ல. தேர்தல் ஆணையம் ஒரு அமைப்பு எதுக்கு இருக்குது, என்ன மைத்துக்கு இருக்குன்னே தெரியாமல் ஒரு அமைப்பு இருக்குல்ல. ஓட்டு போடாதவனுக்கு எந்த தண்டனையும் கிடையாது இந்த நாட்டில். இந்த நாட்டில் ஜனநாயக கடமை ஆற்றவே மாட்டான். ஆனால் நாடு சரியில்லைன்னு குறை சொல்லிட்டு இருப்பான். அந்த நாய்களுக்கெல்லாம் ஒரு தண்டனையும் கிடையாது. ஒரு பதினஞ்சு நாள் ரிமாண்டாவது போட்டு விடலாம் அவங்களுக்குலாம். ஓட்டு போடாதான் தேடி கண்டுபிடிச்சி ஆதார் ஆதார் பேனு எல்லாம் லிங்க் பண்ணிட்டேன், ஆதார் ஓட்டை லிங்க் பண்ணிட்டேன். எந்தெந்த நாய்கள்லாம் ஓட்டு போடல பிடிச்சி ஒரு பதினஞ்சு நாள் உள்ளே போட்டீங்கன்னா வெறுப்புலையாவது வந்து வேறவனுக்காக ஓட்டு போட்டு போவேன். அதெல்லாம் தேர்தல் ஆணையம் பிடுங்காது. அப்படி பிடுங்காத ஒரு மயிருக்கும் புரோஜனம் இல்லாத தேர்தல் ஆணையம் ஒன்று இந்தியாவில் இருக்குது இல்லையா? அதனால் பாதி பேர் ஓட்டே போடுறது இல்லை. அப்படியெல்லாம் இருக்கிறதுனால குழப்பத்திலே இங்கே ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டில் எம்எல்ஏக்கள் அஞ்சு முனை போட்டி வந்தால் தீர்மானிக்கப்படுவார்கள் வர்ற சட்டமன்ற தேர்தலில். அப்படி இருக்கிற பொழுது திருவொற்றியூர் கை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஓட்டுக்கு இவ்வளோ காசுன்னு கட்சி கொடுத்து நடத்துறதுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது naam tamilar காசு கொடுக்க போகிறது இல்லை அப்படின்னா கொள்கை விதைச்சிருக்கிறாங்க, கொள்கை மூலமாக தான் ஓட்டு கேட்க போகிறாங்க அப்படின்னா தன்னுடைய கொள்கைக்கு எத்தனை உறுப்பினர்களை அந்த தொகுதியில் சேர்த்திருக்கிறார்கள் அப்படின்ற கேள்விக்குரிய முன்வைக்க விரும்புகிறேன். புரிஞ்சுதுங்களா? இப்போ ஒரு பத்தாயிரம் உறுப்பினர் இருக்கிறதா வச்சுக்கிடுவோம். இப்போ நான் இருக்கிறேன், நான் அந்த கட்சியில் உறுப்பினராக இருக்கிறேன் அப்படின்னா என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற ஒரு ரெண்டு ஓட்டோ மூணு ஓட்டோ என்னால் naam tamilar katchi கொண்டு வர முடியும்னு சொன்னால் பத்தாயிரம் பேர் உறுப்பினராக இருக்கிறான்னா இன்ட்டு டூ இன்ட்டு த்ரீ இப்படி பண்ணிக்கிடுங்க அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் ஓட்டு உள்ளே வந்துடும் அப்படின்ற நம்பிக்கை அடிப்படையில் நகரலாம். இப்போது பர்டிகுலராக இருக்கிற தொகுதியில் எவ்வளவு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்?
உங்களுக்கு புரிஞ்சா? இப்போ naam tamilar katchi எங்கே சரிவை சந்திச்சிருக்குன்னு தெரியுதா? கூட்டங்கள் நடத்திக்கிட்டே இருக்குது, பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்துகிட்டே இருக்குது, இணையதளங்களில் வந்துக்கிட்டே இருக்குது, செய்தி வருது, ஊடகங்கள் வருது, ட்ராவல் ட்ராவல் ட்ராவல். ஆனால் எங்கேயுமே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிளான் வகுக்கவில்லை. எந்த தொகுதிகள்லையுமே நாங்கள் வந்து இங்கே வந்து இருபத்தையாயிரம் உறுப்பினர்கள் வச்சுருக்கோங்க, அண்ணன் இந்த தொகுதியில் போட்டி போடட்டும், பெண் இருபத்தஞ்சாயிரம் உறுப்பினருங்க இருக்கிறாங்க, இருபத்தஞ்சாயிரம் பேரும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அவ்வளோ கூட்டம் நடத்திருக்கோம், இருபத்தஞ்சாயிரம் பேர் உண்மையிலே ஆக்டிவ் உறுப்பினர்களாங்கிறத கிராஸ் செக் பண்ணிட்டோம். இருபத்தஞ்சாயிரம் பேரும் ஆளுக்கு ஒருத்தரை கூட்டு வந்து ஓட்டு போட வச்சா கூட ஐம்பதாயிரம் ஓட்டு அண்ணன் வின் பண்ணிடுறாருங்க இந்த தொகுதியில் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு தொகுதி கூட தமிழகத்தில் இல்லைன்னு நான் சொன்னால் நீங்கள் கோவிச்சுக்கிடுவீங்க. அப்படி இருக்குன்னு நம்பிக்கிடுவோம் நாம. அண்ணன் இருக்கக்கூடிய தொகுதி அந்த தொகுதியாக இருக்கணும். சரி, இப்போ கட்சிக்கு எதிராக பேசுகிற மாதிரி இருக்குது இல்லை? சரி, சில நேரங்களில் உண்மை கசக்கும், உண்மை கசக்கும். வேப்ப இலை உடம்புக்கு நல்லது, வேப்ப இலை ஜூஸு உடம்புக்கு நல்லது, அந்த சாறு நல்லது தான், நல்லது தான், ஆனால் கசக்கும். சரி, நல்ல விஷயங்கள் சில நேரம் கசக்க தான் செய்யும். இப்போ உறுப்பினர் சேர்க்கையிலையும் நாம் கவனம் படுத்தலை, அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலைங்கிறது ஒரு வேதனையான உண்மை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இப்போ அண்ணன் நிற்கிறதா நிற்கிறதுக்கு இந்த தொகுதி இந்த தொகுதி நின்று சரி, இப்போ உறுப்பினர் சேர்க்கைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும்பா, இந்த தொகுதியில் நின்னா அண்ணன் ஜெயிச்சிருவார் அப்படின்ற மாதிரி தொகுதி உனக்கு தான் ஐடியா இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆரம்பத்திலே சொன்னது போல் என் மன கருத்துக்களை தான் பதிவு செய்கிறேன். நான் உங்கள் கருத்தை பதிவு செய்யலை, யாரோ ஒருத்தருடைய ஆசையை நான் சொல்லலை, என் ஆசையவே சொல்லிடுறேனே. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற ஆலங்குளம்ன்ற சட்டமன்ற தொகுதியில் அண்ணன் போட்டியிட்டால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு எழுபது சதவீதம் இருக்குது. ஒருவேளை இந்த வீடியோ அண்ணன் பார்த்துக்கிட்டு இருந்தா ஏன் அந்த தொகுதியில் போட்டியிடால் போட்டியிட்டால் வெற்றி பெறலாம் அப்படின்றத முடிவு செய்யட்டும். சாய்ஸ் உங்களது. ஏன் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி வெற்றி வாய்ப்பிற்கு பக்கத்தில் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவுக்கு கம்யூனிட்டி ரீதியாக எந்த ஒரு குழப்பங்களும் கிடையாது. மத ரீதியாக வாக்குகள் பிரியறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப கம்மி. கடந்த தேர்தலில் அதிமுக, திமுக, naam tamilar, சுயேட்சை வேட்பாளர்கள் இவ்வளோ பேர் போட்டியிடும் பொழுதும் ஹரி நாடார் அப்படின்னு ஒருத்தர் போட்டியிட்டார். ஞாபகம் இருக்குதா? அந்த பங்கெல்லாம் நிறைய முடி வச்சுக்கிட்டு போட்டி போடுவார். நாடார் சங்கத்தினுடைய பிரதிநிதியாக இருந்து போட்டி போட்டார். அது என்ன கட்சி? பனங்காட்டு படைன்னு ஒரு கட்சி துவங்கி அந்த கட்சியினுடைய முக்கிய பிரபலமாக இருந்து தமிழ்நாடு முழுக்க வளம் வந்து போட்டி போட்டார். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் வாங்கினார். பிரபலமாக இருக்கிறவர், சமூகத்தினுடைய வாக்குகள், நாடார் சமூக மக்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய தொகுதியில் கூடிய வாக்குகள், ராக்கெட் ராஜா அப்படின்ற மிகப்பெரிய பிரபலம், நாடார் சமூக மக்களுடைய மத்தியில் பிரபலமாக இருக்கிற அவருடைய நட்பை பெற்று தேர்தலில் போட்டியிடுறாரு. கடுமையான வாக்குகள் வாங்குறாரு. அதே தொகுதியில் அதே தேர்தலில் naam tamilar கட்சியினுடைய வேட்பாளர் சற்றும் பிரபலம் இல்லாதவங்க, அறிமுக வேட்பாளர் கூட சொல்லலாம், ஊடக வெளிச்சம் ரொம்ப இல்லை, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதுக்கான வாய்ப்புகளும் குறைவாக இருக்குது, துண்டறிக்கை ரொம்ப கொண்டு போய் சேர்க்கலை, ஏதோ முடிஞ்ச அளவுக்கான பிரச்சாரங்கள் எல்லா தொகுதியிலும் நடக்கிற போல நடந்திருக்கு. பதினைந்தாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க.
அதிமுகவுக்கு டஃப் ஃபைட்டு கொடுத்ததில் ஹரிநாடார் டீமும் naam tamilar katchi டீமும் திமுக அதிமுக கட் கடும் ஃபைட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த தொகுதியில் நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைமை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சராசரியாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது. தொகுதி வெற்றி வாய்ப்புக்கு பக்கத்தில் இருக்குது, வெற்றி வாய்ப்புக்கு பக்கத்தில் இருக்குது. அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பிரபலமான ஒருத்தர், அதாவது கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரை போட்டியிடுறார் அப்படின்னு சொன்னால் ஆட்டம் வேற லெவல். திமுகவிலும் ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளர் இங்கே இல்லை, அதிமுகவிலையும் சொந்த ஊருக்குள்ள கொடுக்க வேண்டிய வேட்பாளரை கொஞ்சம் தூரம் தள்ளி வெளியூருக்கு கொடுக்குறாங்க. ஸ்ட்ராங்கான பிளேயர்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா ஒரு அதிமுக ஒரு பிளேயர் அவ்வளோதான், சின்னத்துக்கு தான் வாக்கு அப்படின்ற அடிப்படையில் தான் அங்கே விழுந்திருக்கு. அப்படி ஸ்ட்ராங்கான பிளேயராக திமுக அதிமுக இருந்திருந்தால் இருந்திருந்தால் ஒருவேளை ஹரிநாடார்கள் ஓட்டு போயிருக்காது. இது உளவியலாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸ்ட்ராங்கான பிளேயர் அவங்க ரெண்டு பேரும் மூணு பேரும் இருந்திருந்தால் நாம் தமிழர்கள் ஓட்டு விழுந்திருக்க கூடாது. இதையும் தாண்டி சுயேட்சை வாங்குறாங்க அப்படின்னா ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி மாறுதலை எதிர்பார்த்து இருக்குது. திமுக அதிமுக தவிர்த்த புதிய மாறுதலை எதிர்பார்க்குது. அது ஹரிநாடாரா இருந்தாலும் வரவேற்குது, நாம் தமிழராக இருந்தாலும் வரவேற்குது. இந்த தொகுதி வெற்றி வாய்ப்புக்கு பக்கத்தில் இருக்கிற தொகுதி, அதுவும் குறிப்பாக நாம் தமிழருக்கு வெற்றி கோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தொகுதி. இந்த தொகுதியை டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணால் நிச்சயமாக ஜெயிக்கலாம். இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு ஒரு கிஃப்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் கட்சியில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வின்னிங் பாக்கெட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தொகுதி இந்த தொகுதி. என்னுடைய மனக்கணிப்புக்கு நல்ல தொகுதியாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை, இண்டஸ்ட்ரியல் பிரச்சனை பெருசாக கிடையாது, என்ன குளங்களை எதுவுமே தூர்வாடுறது கிடையாது. இந்த தொகுதியுடைய வீக்னஸ் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் எந்த கட்சி ஆட்சி போனாலும் எந்த குளங்களையும் தூர்வாடுற நோக்கமே கிடையாது. ஹைவேஸ்கார ஏதோ ரோடு போட்டதுனால குளங்களை கொஞ்சம் ஹைவே ஒட்டி தூர்வாரி இருக்காங்க, அவ்வளோதான். இன்டீரியராக எந்த குளங்களையும் தூர்வாடுறது கிடையாது. கல்குவாரி பிரச்சனைகள் வழக்கம் போல் எல்லா ஊரில் இருக்கிற பிரச்சனை இருக்குது. இந்த ஊரோட மக்களுடைய கோரிக்கை அப்படின்ற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. ஒரு புதுசாக ஒரு வெஜிடபிள் மார்க்கெட் கட்டுங்க, பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் பெருசாக கட்டி கொடுங்க, ரெண்டு காலேஜை கட்டி கொடுங்க, ரெண்டு ஐடிஐ கட்டி கொடுங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் இருக்குது. இதெல்லாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தாராளமாக செஞ்சு கொடு முடிக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். ஆனால் அதை கூட இவங்க செஞ்சு முடிக்கலை. ஒவ்வொரு வருஷமும் ஐந்து ஐந்து கோடி ரூபாய் நிதி வருது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு. அந்த நிதி என்ன செலவு பண்ணுறேன்னு தெரியாமல் செலவு பண்ணிட்டு இருக்காங்க வெட்டியா. ஸோ இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது ஒரு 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 அணுக்கழிவு பிரச்சனை இருக்குது, ஒரு நியூட்ரனோ பிரச்சனை இருக்குது, ஒரு கடல் எல்கை பிரச்சனை இருக்கக்கூடிய தொகுதியாக இருக்குது, பார்டர் பிரச்சனை, கேரளா பார்டரில் இருக்கிற பிரச்சனை, இப்படி எதுவுமே பெரும் பிரச்சனைகள், மக்களுக்கான வாழ்வியல் பிரச்சனைகள் அப்படின்ற அளவுக்கு எதுவுமே இல்லாத ஒரு அமைதியான அழகான தொகுதி. இந்த தொகுதியில் அண்ணன் போட்டியிட்டால் வெற்றி பெறுவாருங்கிறது என்னுடைய கருத்து. நீங்கள் கிரவுண்ட் ரியாலிட்டி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ஃபேக்ட் செக் பண்ணிக்கிடுங்க அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். சரி, இதை தாண்டி சில தொகுதிகள் வெற்றி போட்டு பதிலுக்கு தான் கேட்டிங்கன்னா இருக்குது. அண்ணன் போட்டியிட முடியாத சில தொகுதி இருக்குது, தனி தொகுதியாக இருக்குது, அதில் அண்ணன் போட்டி போட முடியாது. அதில் கிருஷ்ணசாமி அவங்க போட்டியிட்டும் naam tamilar katchi அதிக ஓட்டு வாங்குச்சு.
அந்த தொகுதி நல்ல தொகுதி. அதெல்லாம் நான் அடுத்தடுத்து ஒவ்வொரு இடத்துல வரும்போது சொல்கிறேன். சில மாவட்டங்களில் சில தொகுதிகள் அதிகமான வாக்கு சதவீதத்தை தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி தொகுதிகள்லாம் இருக்குது. அண்ணன் போட்டியிட்டாலும் வெற்றி கோட்டுக்கு பக்கத்தில் வரலாம், அல்லது எந்த வேட்பாளர் போட்டியிட்டாலும் வெற்றி கோட்டு பக்கத்தில் வரலாங்கிற அளவுக்கு சில தொகுதிகள் இருக்குது. உதாரணம் சொல்கிறோம்னா பத்மநாதபுரம். பத்மநாதபுரம் தொகுதியில் வந்து அண்ணன் சீலன் அவர்கள் கடுமையான உழைப்பை கொடுத்து தொகுதியினுடைய வளர்ச்சி எல்லாமே naam tamilar பத்மநாதபுரத்தில் அடையாளப்பட்டிருக்கனால அண்ணன் சீமல் சீலனுடைய உழைப்புன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி இந்த டீம் எல்லாரும் ஒர்க் பண்ண செய்வாங்க. ஆனால் சீலன் அவர்கள் வந்து தொகுதியை நிறைய பிரச்சாரங்கள், தொடர்ந்து இந்த கல்குவாரி பிரச்சனைகளுக்கு எதிராக போராடுறது, தொடர்ந்து இந்த கேரளாவுடைய இறைச்சி கழிவுகள், மீன் கழிவுகளை கொண்டு வரதை லாரிகளை தடுத்து நிறுத்துறது, காவல் நிலையங்களை புகார் அளிக்கிறது, இந்த மாதிரி அதை மக்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுங்கிற போல naam tamilar katchi அடையாளப்படுத்தி தொகுதி வச்சிருக்கிறாரு. இன்னும் பத்மநாபபுரத்தில் இன்னொரு மைனஸ்னா அங்கே பிஜேபியும் அதிகமான வாக்குகளை வைத்திருக்கிறது. அதனால் பிஜேபிக்கும் நாம் தமிழருக்கும் இந்த இந்த தொகுதியில் கடுமையான போட்டி நிலவும். அதில் அண்ணன் போட்டியிட்டால் தோல்வி சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் நம்ம கணிசமான வாக்குகளை வாங்குவோம். அங்கே போட்டியிட்டால் ஒருவேளை one to one fight Naam Tamilar versus B J P நகரலாம். ஆனால் இங்கே ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் அந்த பிரச்சனை இல்லை. நிறைய தொகுதிகள் இருக்குது. அதில் வெற்றி கோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சில தொகுதிகளை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கணிச்சு இனி போடலாம். இந்த கணிப்பை நீங்கள் ஏற்றுக்கவும் செய்யலாம், ஏற்றுக்காம போகலாம், உங்கள் விருப்பம். பாண்டே மட்டும்தான் கணிச்சு போடணுமா என்ன? உங்கள் தம்பி நான் கணிக்கக்கூடாதா? என் ரங்கராஜ் பாண்டே கணிச்சா தான் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? தந்தி டிவியில் கணிச்சா ஏற்றுக்கிட்டா, puthiyathalaimurai யில் கணிச்சா ஏற்றுக்கிடுவீங்களா? பாலிமரில் கணிச்சா தான் ஏற்றுக்கிட்டீங்களா? நான் கணிச்சா ஏற்றுக்கிட மாட்டீங்களா அப்படின்ற கேள்வியை கூட முன்வைக்க விரும்புகிறேன். சரி, சாதாரண வாக்காளராக, ஒரு அரசியலை கவனிக்கிற வாக்காளராக நான் உங்களோட சில விஷயங்களை தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதி சம்பந்தமாக அவ்வப்போது பேசி போடலாம்னு நினைக்கிறேன். இது கரெக்டாக இருக்கும், அந்த தம்பி பேசுகிறது ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்குப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஏதாவது ஒரு தொகுதி பேசுவோம். எந்த தொகுதி பேசலாம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்டில் போடுங்க. நான் பாண்டே அளவுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போகக்கூடிய ஆள், அந்த அளவுக்கு அரசியல் அறிவோ ஞானமோ கிடையாது. ஆனால் உங்களை போலவே டெய்லியும் அரசியலை பார்க்குறேன், என்ன நடக்குது அப்படின்னு சோசியல் மீடியா வழியாக பார்க்குறேன், நியூஸ் பேப்பர் வழியாக பார்க்குறேன். ஸோ அந்த தொகுதியினுடைய வேட்பாளர்கள் யாராக இருக்கும், அவங்க என்ன பண்ணுறாங்க, சட்டமன்ற உறுப்பினர் நிதி என்ன இருக்கும் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சும்மா நீங்கள் பார்க்குறது போல நானும் பார்க்குறேன். அதை நம்ம பேசுவோம். எந்த தொகுதி பேச நினைக்கிறீங்கிறத கீழே போடுங்க. அண்ணன் இந்த தொகுதியில் போட்டிட்டால் வெற்றி பெற்றுவாருங்க அப்படின்றதுக்கு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது எந்த தொகுதியாக இருக்குங்கிறதையும் கமெண்டில் போடுங்க. அதை குறித்தும் அலசி அலசி ஆராய்வோம்.